Black and White நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சமூகத்தில் ரொம்ப பின்னணியில் இருக்கிறவங்க தங்களுடைய நிலை மாற வேண்டும், நம்ம எப்படியாவது யூபிஎஸ்சியில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு பெரிய கனவுல தங்களுடைய வாழ்க்கையில் பல ஆண்டு காலம் படித்து எப்படியாவது அந்த யூபிஎஸ்சி லிஸ்ட், அந்த ஹோலி லிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த லிஸ்ட்டில் நம்முடைய பேர் வந்துடாதா அப்படின்னு ஏங்கிட்டு இருப்பாங்க. அப்படி கஷ்டப்பட்டு படித்து அந்த ரேங்கில் செலக்ட் ஆக முடியாதவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி ரொம்ப எளிமையான முறையில் அந்த யூபிஎஸ்சி கேடர், அதுவும் ஐஏஎஸ் கேடர் பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சியாக மாறி இருக்கக்கூடிய pooja khedkar அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் இந்த pooja khedkar? மகாராஷ்டிரா கேடரில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஐஏஎஸ் ஆஃபீஸராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை வரைக்கும் அவங்க ட்ரெயினி ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான். பூனேல அவங்களுக்கான ட்ரைனிங் நடக்குது. இந்த pooja khedkar ட்ரெயினியாக இருக்கும்போதே ஒரு ப்ரைவேட் காரில் மகாராஷ்டிரா கவர்மெண்டுடைய எம்ப்ளம், சைரன் இதெல்லாம் வச்சு பயன்படுத்தியிருக்காங்க ஆடி ஏ ஃபோரில். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சேம்பர், ட்ரைனிங் ஆஃபீஸர் சாதாரண சேம்பர் தான் இருக்கும். அவங்க அடிஷ்னல் கலெக்டருடைய சேம்பரை பயன்படுத்தி இவங்களுடைய போர்டெலாம் வெளில வச்சுருக்காங்க. இது சார்ந்த ஒரு கம்ப்ளைண்ட்டை பூனேனுடைய கலெக்டர் ஹோம் மினிஸ்ட்ரிக்கு தெரிவிக்கிறாங்க. அதன் மூலமாக இந்த அம்மா பூனேல இருந்து வாசிம்க்கு டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுகிறார். இதுதான் சம்பவம். இந்த சம்பவத்தினுடைய செய்தி ஊடகங்களில் வந்த பிறகுதான் இந்த pooja khedkar யாரு, எப்படி இந்த ஐஏஎஸ் போஸ்ட்டை அவங்க எடுத்தாங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. இது யூபிஎஸ்சி மேலேயே ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி என்ன சம்பவம்னு நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு இப்போ நரேட் பண்ண போகிறேன். இந்த pooja khedkar முதல்ல ரேங்க் லிஸ்டில் எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்றாவது இடம் வந்திருக்கிறாங்க. இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னா, இன்டர்வியூவில் அவங்க பேரண்ட்ஸ் அப்பா யார் அப்படின்னு கேட்டதுக்கு அப்பா சிவில் சர்வெண்ட், பட் இப்போ செப்பரேட்டட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Your father worked in some uh, bank or where? Your father,
Uh, sir, no, sir. He's a civil servant.
civil servant, but no no salary, zero income.
Yes.
You have shown actually zero income. Your father.
Sir, uh, actually, my parents are separated and uh, I'm not much in contact with my father.
Why is it? Oh.
So.
Separated, parents divorced ரெண்டுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. இதை இன்டர்வியூ பண்ணவங்க கேட்டுட்டு சரி செப்பரேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை அந்த பொருளாதாரத்தில் அந்த பத்து சதவீத ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கு இல்லையா, பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவினர் அப்படின்னு ஓபிசியில் ஒரு ஒரு கேடர் இப்போ கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் இவங்களை என்ன பண்ணியிருக்காங்க, செலக்ட் பண்ணியிருக்கிறார்கள். சரி, அவ உண்மைதான் அப்படின்னு நினச்சிக்கலாம். பட் இவங்களுடைய அப்பா யார் தெரியுமா? ஒரு சிவில் சர்வெண்ட். சமீபத்தில் நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் அவர் தன்னுடைய சொத்து மதிப்பை நாற்பது கோடி அப்படின்னு ஒரு அஃபிடவிட் சப்மிட் பண்ணியிருக்கிறார். அவங்க அப்பா பேர் திலீப் khedkar, பொல்யூஷன் டிபார்ட்மெண்ட் போர்டில் கமிஷனராக இருந்தார். சரி, பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னா சரி பிரிஞ்சாங்க, பொண்ணு அப்படி போட்டுக்குன்னா யூபிஎஸ்சியில் செலக்ட் ஆன உடனே அவங்க அப்பா அம்மா எல்லாரும் சேர்ந்து யூபிஎஸ்சி முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோவை இவங்களே என்ன பண்ணியிருக்காங்க, போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோ நீங்கள் பாருங்களேன் கொஞ்சம். இதுதான் திலீப் khedkar, பூஜாவுடைய அம்மா அப்பா எல்லாரும் இருக்கக்கூடிய ஃபோட்டோ. இவங்க தான் பிரிஞ்சு இருக்கிறதாட்டு இன்டர்வியூவில் pooja khedkar சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது இன்னொரு ரிசர்வேஷனையும் எடுத்திருக்காங்க. அது பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ், பிடபிள்யூடி அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்கு. பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸை கிட்டத்தட்ட ஃபைவ் பர்சன்டேஜ் என்ன பண்ணுறாங்க, ஒரு கோட்டா கொடுக்குறாங்க. அது கிட்டத்தட்ட எஸ்சி எஸ்டி லெவலுக்கான ஒரு ரிசர்வேஷன் இதுக்குள்ளே வந்துடுது. இதையும் தனக்கு விஷன் டிசபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதையும் யூபிஎஸ்சி ஏற்றுக்கொண்டு இவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ரிசர்வேஷனை கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த விஷன் டிசபிலிட்டிஸுக்கு ஒரு ஆறு டெஸ்ட் எடுக்கணும். இந்த ஆறு டெஸ்ட்டை எடுக்காமலேயே ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்காங்க. அதையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ இதெல்லாம் தான் மிகப்பெரிய கொஸ்டினாக இருக்குது. இதுக்கிடையில் இந்த பெண்ணினுடைய தாத்தா, அம்மாவளி தாத்தா பேரு ஜெகநாத், இவரும் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான். இப்படி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் சிவில் சர்வெண்ட் குடும்ப பின்னணியில் உள்ளவங்க ஓபிசியில் பத்து சதவீத ரிசர்வேஷனை எடுத்திருக்காங்க அப்படின்னா யூபிஎஸ்சி மேலே ஒரு பெரிய குழப்பமும் அச்சமும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சமூக வலைதளங்களில் நிறைய பேர் யூபிஎஸ்சி மேலே சந்தேகத்தையும் குழப்பத்தையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ளலாம்?
இந்த ரிசர்வேஷன் கொடுக்கும்போது எவ்வளோ யோசிச்சிருக்கணும் யூபிஎஸ்சி அப்படின்னும், இன்னொருத்தங்க இதெல்லாம் அதிகாரிகளுக்கும் ஹைகமாண்டுக்கும் பவருக்கும் தெரியாமல் நடந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு நம்ம பக்கமே ஒரு கேள்வியை கேட்குறாங்க. யூபிஎஸ்சி இன்னும் தங்களை ஸ்திரத்தன்மையோடு நடத்திக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய பரவலாக இருக்குது. இந்த நேரத்தில் சில மீம்ஸ் எல்லாம் கூட ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. அதில் ஒரு மீம் நான் சொல்கிறேன், ஒரு conversation. Medical seat NEET exam, NEET எக்ஸாம்லேயும் இந்த மாதிரி நம்ம ரிசர்வேஷன் பெற்று விடலாமா அப்படிங்கிறதுக்கு ஒரு பதினொன்றாம் வகுப்பு பொண்ணு கேட்குறாங்க. அதுக்கு எங்கள் அப்பாவும் அம்மாவும் டிவோர்ஸ் பண்ணிட்டா, இது இன்னொரு காமெடியையும் உருவாக்கியிருக்கு. ஒருத்தருடைய அப்பா எழுபது லட்ச ரூபாய் சம்பளம் எம்என்சியில் வாங்குறாங்க, அவங்க அம்மா ஹோம் மேக்கர். அந்த பொண்ணு பத்தாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கு. அது ஒரு சந்தேகத்தை கேட்குது, நான் ரிசர்வேஷன் வாங்கணுன்னா எங்கள் அப்பாவும் அம்மாவையும் டிவோர்ஸ் பண்ணிவிட்டு நான் தனியாக வாழ்கிறேன் அப்படின்னு ஒரு அஃபிடவிட்டை போட்டா எனக்கு பத்து சதவீத டேக், நான் ஏழை அப்படின்னு எனக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு கிடைக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்காங்க. நான் படித்து முடிச்ச பிறகு எங்கள் அப்பாவே அம்மாவையும் என்ன பண்ணி சொல்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிற சொல்லிடுறேன் அப்படின்னு அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. இப்போ பத்து தானமாக படிக்கிற, இப்போல்லாம் வேண்டாம், பதினொன்றாம் வகுப்புக்கு வந்த பிறகு உங்கள் அப்பா அம்மாவையும் டிவோர்ஸ் பண்ண சொல்லிக்கோ, அந்த ரிசர்வேஷனை எடுத்துக்க. ஆனால் உடனே ரீமேரேஜ் பண்ண சொல்லாத. ஒருவேளை நீ எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்டிஎம்எஸ் படிக்க வேண்டியது இருக்கும், அது முடிச்ச பிறகு என்ன வேணா ரீமேரேஜ் பண்ண சொல்லிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அரசாங்கம் கொடுத்துருக்கக்கூடிய சில உரிமைகள், சில ரிசர்வேஷன், அதை எப்படி பயன்படுத்துகிறாங்க, அதை பயன்படுத்துறது எப்படி அப்படிங்கிறத கண்காணிக்கக்கூடியதும் அந்த தேர்வாணையத்தினுடைய பொறுப்புகள்.